வணக்கம், இது Tamil dialogue two point O. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வீக்லி டாஸ்காக ராஜா ராணி டாஸ்க் கொடுக்குறாங்க. இதில் யார் யாருக்கு என்னென்ன ரோலு, என்ன பஞ்சாயத்தெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜாவை வந்து யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. இவருக்கு வந்து எல்லாரும் என்ன மார்க் பண்ணுறாங்க, கார்னர் பண்ணுறாங்க, ஒதுக்குறாங்க, எனக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்லாம் சொல்லி புலம்பிட்டு இருந்தார்ல. விஜய்ஸ் வந்து யாருப்பா அதை பண்ணுது அப்படின்னு கேட்டால் தெரில சார் அப்படின்ட்டாரு. இனி அந்த மாதிரிலாம் உருட்ட முடியாது. பண்ணுறாங்க, சில பேர் மார்க் பண்ணுறாங்க, இருக்கிறாங்க. ஆனால் மொத்த பழியும் அவங்க மேலே போட முடியாது. இவருக்கான தனியான ஸ்பேஸை கொடுத்துருக்குறாங்க. ராணவ் ராணவ் தான் இப்போ கிங்கு. கிங்கு ராணவ்னா அப்போ குயின் வந்து Pavithra தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஆசைப்படுவார். ஆனால் கொடுக்கல. பிக் பாஸ் அங்கே ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. குயினா வந்து சாச்சனாவை போட்டிருக்கிறாரு. சாச்சனா ஏற்கனவே மண்டகணம் ஏறி இருக்கிறாங்க, மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்லாம் இருக்குல்ல. இப்போ வேற இந்த பதவியை கொடுத்துருக்குறாங்க. சில விஷயங்களை பண்ண சொல்லுவாங்க. நிச்சயமா சாச்சனாவும் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அடி வாங்க போறாங்க. உள்ள இருக்கிறவங்க அடிக்கிறாங்களோ இல்லையோ, மக்கள் வச்சு செய்ய போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குக்கா வந்து விஷால் தர்ஷிகாவை போட்டிருக்கிறாங்க. அது என்ன, ராணவ் வந்து லவ் பண்ணா போனா மட்டும் வந்து ஒத்துக்க மாட்டீங்க பிக் பாஸ், இவங்களை மட்டும் சேர்த்து சேர்த்து விட்றீங்க, அவங்க தான் மிட் நைட் குக்கிங்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே, அவங்கள எதுக்கு சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. எனிவே இது கண்டென்ட் போட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே அவங்கள வந்து குக்கிங்கில் போட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு வகையான கண்டென்ட் தான். சௌந்தர்யா அண்ட் ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா சேவகர்களாக போட்டிருக்கிறாங்க. சேவை செய்யணும். அதுவும் யாருக்கு? ராணவுக்கும் சாச்சனாக்கும். சம்பவம் இருக்குல்ல, ஏய் மக்கு பயிலா, ஏய் மக்கு பயிலே, மக்கு பயிலே, ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு, அவனுக்கு புரியாது, அவனுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள ஷோ முடிஞ்சிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல இந்த மண்டை வீங்கி அக்கா. மொட்டை மாடி காலி இவங்களுக்கேவ. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்கள பார்த்து மக்கு மக்குன்றாங்க சொன்னாங்கல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் இவங்க சேவை செய்யணும். அதுவும் அந்த பக்கம் இவங்களுக்கு ரெண்டு பேரோட ஹெவியாக பஞ்சாயத்து வந்திருக்கு. ரெண்டு இடத்துலையுமே இவங்க தான் அடி வாங்கியிருக்கிறாங்க. ஒன்று ராணவ், இன்னொன்று சாச்சனா கிட்ட வரும்போது. ஸோ அதனால நிச்சயமாக இவங்க பஞ்சாயத்தில் சிக்க போகிறாங்க. அக்காவுக்கு ஒரு ட்ராப் வச்சிருக்கிறாங்க, கூடவே வச்சிருக்கிறாங்கள தடவல் மன்னனாக இருக்கிறார்ல இந்த சீசனில், அவருக்கு அது வசதியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் சந்தோஷப்படலாம். ஆனால் இப்போ தனியாக தெரிவாங்கல்ல, ரொம்ப அப்பட்டமாக மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து தளபதிகளாக வந்து தீபக் அண்ட் மஞ்சரியை வச்சிருக்கிறாங்க. தளபதி தீபக் ஆ ஓகே, மஞ்சரியும் கரெக்டாக அவங்க பேசுறதுக்கு கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அது மட்டுமே இல்லை, தீபக்குக்கு இங்கேயும் ஒரு செக் இருக்குது. பையா பார்த்தீங்கன்னா இங்கே ஜாக்லினை வச்சிருக்கிறாங்க. இங்கேயும் தளபதி ஸ்பை ரெண்டு பேருக்கும் முட்டுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ திரும்பவும் ஸ்கூல் டாஸ்கில் லைட்டாக முட்டுச்சுல்ல, இப்போ பெருசாக முட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே அந்த ரோல் கொடுத்த மாதிரி இருக்குது ஜாக்லினுக்கும் இந்த பக்கம் தீபக்குக்கும். இப்போ அடுத்து இவர் ஆ இன்னொன்று ராணா வந்து எதிர்பார்த்தார்ல, குயினா எதிர்பார்த்துருப்பாரு. நான் வந்து லவ் கண்டென்ட் தாண்டா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வேற மாதிரி ரெட் கார்டுக்கான கண்டென்ட்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காருல்ல தம்பி Ranav. அவர் வந்து இனிமே Pavithra பக்கமே நீ திரும்பக்கூடாதுடா ராஸ்கல் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா Pavithraவை ராஜமாதாவா ஆக்கியிருக்கிறாரு. Pavithra ராஜமாதாவா. இந்த வாரம் Ranav வேற என்னதான் கண்டென்ட் பண்ண முடியும்? அங்கே போய் இந்த மாதிரி கிரிஞ்சித்தனம்லாம் இனி பண்ண முடியாதுல்ல. ராஜமாதா கிட்ட ராஜா எப்படி பண்ண முடியும்? ஸோ நெருங்குனா கண்ணியமாக தான் நெருங்கணும், வேற எந்த கண்டென்ட்டும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பாலிக்கா சொன்ன மாதிரி இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரயான் ரயானை வந்து ராஜ குருவா போட்டிருக்கிறாங்க. இவர் சவுண்டோட குருவா தான் உட்காந்துருந்தாரு. அங்கங்கே நல்ல பாயிண்ட் பேசுறாரு, அட்வைஸ்லாம் கூட பண்ணாரு. ஆனால் விஜேஎஸ் கேட்டால் மக்கள் முன்னாடி பேச சொன்னால் அங்கே மட்டும் வந்து சொங்கி மாதிரி பேசிட்டு இருந்தாரு. விஜேஎஸ் வார்னிங்கே கொடுத்துருக்கிறாரு, அப்புறம் போய் அழுதாரு. இனியாவது இந்த ரோலாவது ஒழுங்கா பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்புறம் முத்து, ஆனந்தி, அப்புறம் அன்ஷிதா, சிவா, ரஞ்சித்து, வர்ஷினி, அருண் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மக்களாக போட்டிருக்கிறாங்க. இந்த டாஸ்க்குன்னு வந்தாவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சீக்ரெட் டாஸ்க் இருக்கும். அந்த சீக்ரெட் டாஸ்க் வந்து ஏற்கனவே வந்து தீபக் வந்து மேனேஜ்மெண்ட்டை மொக்க பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த முறை தீபக்கே மொக்க பண்ணுற மாதிரி வந்து சீக்ரெட் டாஸ்க்கும் கொடுக்கப்படலாம். அது ஜாக்லினுக்கு கொடுக்கப்படலாம். இல்லைன்னா மக்களில் இப்போ முக்கியமான கேரக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்களே, முத்துக்குமரன், ஆனந்தி, இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இவங்க இவங்களை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து மன்னனையும் இல்லை குயின்னு, தளபதி இந்த ஆட்கள் இருக்கிறாங்களே இவங்கள ப்ராங்க் பண்ணுற மாதிரி மக்கள் ப்ளஸ் பை ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ராங்க் பண்ணுற மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சீக்ரெட் டாஸ்க் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதில் இந்த பக்கம் வர்றது தான் வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது யாருக்கு வேணால் கொடுக்கப்படலாம், யாரு வேணால் மொக்க வாங்கலாம். இந்த சீக்ரெட் டாஸ்கில் கண்டிப்பாக தீபக் சிக்குவாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. போன முறை அவருக்கு அது ஃபேவராக இருந்தது, அவர் ஸ்டூடெண்ட் சைடு இருந்தார். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தளபதியாக இருக்கிறதுனால சிறப்பாக இருக்கும். இந்த சீக்ரெட் டாஸ்க்கு ராஜாராணி டாஸ்க்குனாவே நமக்கு சீசன் சிக்ஸு அவர் டான்ஸ் மாஸ்டர் இருக்கார்ல ராபர்ட், அவர் தான் ஞாபகம் வருவார். அவர் போய் இங்கே வந்து அவர் கூட ராணியாக நடித்தவங்களுக்கு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்து கடைசியில் அந்த வீடியோலாம் போட்டு காட்டினதுக்கப்புறமா போய் கார்டன் ஏரியாவில் படுத்துக்கிட்டு அழுதார்ல, அதெல்லாம் மறக்கவே முடியாது. என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. சீக்ரெட் டாஸ்க்கை எப்படியா சொல்லுவாங்க, அது செம்ம காமெடியாக இருந்தது. அதுக்கப்புறமா இப்போ தான் அந்த டாஸ்க் ஹைலைட்டாக வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சிறப்பான தரமான சம்பவங்கள் இந்த டாஸ்கில் இந்த வாரம் நடக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. இதில் யார் கொடுத்த ரோல் கரெக்டாக இருந்தது, யார்கிட்ட யாரால பஞ்சாயத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.